உனக்கு என்னடி என்ன, என்னடி எனக்கு என்னடி லலிதா, லலிதா, லலி, கைத்து கூட நிக்கலையாடா டேய்.
அம்மா, என்னம்மா ஆச்சு லலிதாக்கு திடீர்னு? அவளுக்கு
லலி, நீ வீட்ல வழக்கு ஏத்துறிய, என்ன இவ்வளவு பெரிய வழக்கு ஏத்துற மாதிரி என்ன பண்ணி பண்ணிட்டாலே.
மோ, என்னம்மா?
ஓதனி ஓதி.
இங்க பாருங்க, நம்ம ஊர்ல செம்ம மழைங்க. இங்க பாருங்க, சரியான மழைங்க. ஐயோ ஸ்ரீவாணி ஜாலியா இருக்காங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையில வந்து நான் வந்து அம்மா ஒரு ஃப்ராங்க் பண்ணலான்னு இருக்கேன். அந்த ஃப்ராங்க் பண்றது வந்து உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நானும் மாமாவை தான். என்னப்பா செம்ம மழைங்க. இங்க பாருங்க, ஸ்ரீவாணி ஜாலியா இருக்காங்க. ஐயோ சாரல் அடிக்குதா? மழை பெய்யுதாம்மா? சாரல் அடிக்குதா? போய் டான்ஸ் ஆடலாமா மழையில? போலாமா? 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 போலான்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, சரியான மழைங்க. இங்க பாருங்க, செம மழைங்க. ஏய் என்னடி அம்மா போய் ஏ சொல்ற, ஏ சொல்ற அம்மாவை? இங்க பாருங்க, அப்பா நல்ல மழைங்க. சினிமா மழையா? செம்ம மழை. இங்க பாருங்க, நம்ம படிக்கட்டுலயே பாருங்க தண்ணி எப்படி ஊத்திட்டு இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே நம்ம படிக்கட்டுல தண்ணி. இங்க பாருங்க, செம்ம மழை பாருங்க, தண்ணி எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. நல்லா மழைங்க, தண்ணி செம்மையா வந்துட்டு இருக்கு. லாங்ல இருந்து போற போய் சூப்பரா இருக்கு. அப்படியே இதுல போய் வீடியோ எடுக்கலான்னு ஆசையா இருக்கு. இருந்தாலும் பாப்பா விட மாட்டாங்க, பாப்பாவும் வரணும்னுவாங்க. மறக்காம மழை யாராருக்கு ரொம்ப பிடிக்கும்ட்டு ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுருங்க, ஒரு குட்டி லைக்கும் போட்டுருங்க. சரி சிரிக்கிறான். நல்லா இருக்குதா? சொல்லுக்குதா? அம்மா முத்தா கொடுங்க. அப்பா, இங்க ஒரு முத்தா. அவங்கள மழையில இட்டு போகணும்னு முத்தா கொடுக்குறாங்க. இன்னொரு முத்தா அம்மாக்கு. அம்மா அம்மாவுக்கு இன்னொரு முத்தா. நான் முத்தா கொடுக்கட்டா? காட்டுங்க. அப்பா சரி, ஆயா ஃப்ராங்க் பண்ணலாமா? ஆயா கிட்ட நீ சொல்லக்கூடாதுன்னா, ஏன்னா நீ ஆயா கிட்ட தான் இருப்ப. நான் ஃப்ராங்க் பண்றப்பன்னா சொல்லுவியா? ஆ, சொல்ல மாட்டாங்களாம். இங்க பாருங்க, நான் வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் ஃப்ராங்க் பண்ணலான்னு இங்க படுத்துது பாருங்க.
இங்க பாரு,
இந்த மாதிரி இங்க எப்படி படுத்து காமிச்சேன் அம்மா எப்படி ஃப்ராங்க் பண்ணணுன்ட்டு. ஸ்ரீவாணி பாப்பா பாருங்க, அம்மா மேல போய்க்கிறாங்க, அவ அங்க படுத்துக்கு நான் படுக்கிற மாதிரி அவ போய் படுத்து காட்டுறாங்க பாருங்க. ஃப்ராங்க் பண்ணலாமா? இங்க வந்து படுத்து, இங்க வந்து படுத்துக்கோவா, இங்க வந்து படுத்து. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க அம்மா வச்சு ஒரு ஃப்ராங்க் வீடியோ பண்ணலாம் வாங்க. பண்ணலாமா? நியாயம் போயிடு, போ, ஆயா கூட்டணும் போ.
ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம வந்து பிராங்க் வீடியோ போட்டு. சரி, சும்மா ஒரு ஜாலியா எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்போ நீ ஆயா கூட்டணும் போ, ஆயா கூட்டணும் போ, போ சீக்கிரம் ஒரு ஆயா கூட்டணும் வா. போ, ஏந்திரு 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 ஏந்திரு. ஸ்ரீமா ஏந்திரு, போ, ஆயா கூட்டணும் போ, போ போ போ, சீக்கிரம் ஓடு, சீக்கிரம் ஓடு.
எல்லாமே தெரியுதுங்க ஸ்ரீவாணிக்கு.
வா பண்ணலாமா? ஆ லைட் இருக்கு.
மா மா மா, இங்க வா. சரி, லதா பாருங்க, வா வா, எங்க இருக்கிறம்மா?
என்ன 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 என்னாச்சு? என்னாச்சு? ஷாக்கா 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 ஷாக்கா. ஐயோ,
மோ, என்னம்மா ஆச்சு என் பொண்டாட்டிக்கு?
இரு, தண்ணி ஏற்றணும் இரு. எனக்கு ஒண்ணுமே தெரியல.
என்னடா உன் பேச்சு கேட்டு செம்ம அடிடா. உன் பேச்சு கேட்டு.
என்ன எப்பா பாரு, என்னங்கிற இந்த பொண்ணுக்கு. ஏ என்னடி என்ன, என்னடி எனக்கு, என்னடி என்னடி?
மா, என்னம்மா ஆச்சு லலிதாக்கு திடீர்னு?
லதா லதா, உன்னை யாரு யார் எட்டி விட்டாங்க அப்படியே, எட்டி விட்டாங்க அப்படியே, எட்டி விட்டாங்க.
அவளுக்கு தான் கரண்ட் ஆகாது அவரு ஏற்க. மோ, ஏற்கனவே ஆ
நைனா தண்ணி கூட இறங்கலடா, எனக்கு பயமாக்குதுடா.
என்னது தண்ணி இறங்கலையா?
ஆ பயமாக்குதுடா.
மோ, என்னம்மா சொல்ற? பாத்துமா இருக்குது.
டேய் லலி லலி, கைத்து கூட நிக்கலையாடா? டே லலிமா, ஏய் லலியா, என்ன இது?
தங்கம்,
இந்த மழையை நான் தூக்க கூட முடியாது என்னால.
என்னம்மா என் பொண்டாட்டிய மலைன்னு சொல்ற?
ஏன் கேட்டா ஏன்டா அவளை இது மாதிரிலாம் பண்ண சொல்றேன்?
சரி, ஸ்டீவன் ஸ்டீவன் கூட்டினா போய் பாருமா.
என்ன எனக்கு ஏன்டா என்ன பயம் கலப்பின்னுக்கிறீங்க? வா வா, என்னை ஏன் பயம் கலப்பின்னுக்கிறீங்க?
ஸ்டீவனை எழுப்புமா அம்மாவா.
அம்மா எழுப்புடா என்ன, அம்மா எழுப்பு. நீ வீட்டுல வழக்கு ஏத்துறியன்னா இவ்வளவு வழக்கு ஏத்துற மாதிரி என்ன பண்ண போய் பண்ணிட்டாரு.
அதுக்குள்ளயா இன்னும் நாள் இருக்கு.
எனக்கு என்ன ரோதனையோ இது, என்னடா இது, என்னடா என்ன என்ன எவ்வளவு நேரம் நான் கூப்பிட்டு அம்மா முதல்ல என்ன அது என்னடா பண்றது நான் அப்படியே அட போ.
மோ, என்னம்மா இவளுக்கு வழக்கு ஏத்துற மாதிரி என்ன செத்தே போயிட்டான்னு முடிவு பண்ணிட்டியா? நெஞ்சு பிடிச்சாரு மா, அவளுக்கு முதலுதவி பண்ணுமா, வாய் வச்சு ஊதுமா. மா,
அவ பிரச்சே பண்ண மாட்டா. அவளுக்கு போய் போது நான் வாயை குத்து வாயை வைன்ற மேலே ஏறி உக்காந்து அமுத்தட்டா, அப்ப ஏந்துக்குவாள்ல.
ஐயோ,
இப்படி போட்டு குத்து இதை அந்த சினிமாங்களெல்லாம் காமிக்கிறாங்களே அப்படி பண்ணிட்டா ஏந்துக்குவாள்ல.
ஆ
பயமாக்குதுடா, இவ்வளவு நேரம் ஆச்சுடா அவ ஏந்துக்கல. ஏறி உக்காத்தா
மா, என்னம்மா நீ என்ன மருத்துவ மாதிரி நாடி பிச்செல்லாம் பாக்குற? மோ
அது ஒண்ணுமே தெரியலடா எனக்கு. இதை உக்காந்து பாக்கட்டா
மா மா, யாராவது நசுங்கிட போதுமா, தேவையில்லாத ஏமா என் பொண்டாட்டி இது மாதிரிலாம்
ஒன்னும் நசுங்காது, நசுங்கினா தானே வெளியே வரும் மூச்சு.
வருமா?
அப்படி இல்லைன்னா இப்போ இவ்வளோ நேரம் நான் தட்டுறேன், தண்ணி தெளிச்சு தண்ணி ஊத்துன போல, ஏறி தண்ணியும் போல, நாடி பிடிச்சி பார்த்தா
என்னது போல? அப்ப நீ முடிவே பண்ணிட்டியா அவ போயிட்டான்.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா?
உன்னை ஏறி உக்காந்தாலும் அந்த மூச்சு வெளியே வருமோன்னாவோ பார்க்குறேன் நான். ஏறி உக்காடுறேன்,
மூச்செல்லாம் வெளியே வராது, வேற எதனாதான் வெளியே வர. நீ உட்காந்து
இரு நான் உக்காந்தே பார்க்குறேன்.
மா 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 மா
யாரு?
மா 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 மா.
ஏன்டி அப்படி கத்துற?
அப்படி கத்துறாவா? அடி பாவி, பயந்துட்டு நானாடா டேய்.
யார் இது?
ஏன்டா அப்படி கத்துனாவா?
யார் இது? நான் எங்க இருக்கிறேன்?
என்னத்துக்கு அப்படி ஓடுன?
அப்படி கத்துனா நான் பயந்துட்டேன் நானு.
நான் எங்க இருக்கிறேன்?
ஐயோ.
ஏமாத்துறாளா?
நான் எங்க இருக்கிறேன்?
உன்னை உதப்படுவே நீ.
ஆ, வெள்ள.
யாரு?
செத்து புட்ட நினைச்சினடி மயிரே.
ஐயோ.
நீங்க யாரு? நான் சாவறேன்றீங்க?